முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்த பேரரசுகள் யாவை? ரோம், பாரசீக பேரரசுகள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்து இந்திய மதம் யாது? பிராமணியம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்து முக்கிய மதங்கள் யாவை? யூதம், கிறிஸ்துவம், மஜூசியம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வணங்கப்பட்ட போலி தெய்வங்கள் மூன்றை கூறுக. லாத், உஸ்ஸா, மனாத். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலில் வணிகத்துக்கு சென்றபோது அவர்களின் வயது என்ன? 12 வயது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலில் வணிகத்துக்கு சென்ற நாடு எது? சிரியா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலில் யாருடன் வணிகத்துக்கு சென்றார்கள்? அபூ தாலிப் அவர்களுடன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணிகத்துக்கு சென்ற நாடுகள் என்னென்ன? சிரியா, பஸ்ரா, யமன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் சார்பில் பஸ்ரா நகருக்கு வணிகத்துக்கு சென்றார்கள்? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சார்பாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை முதன் முதலில் எந்த நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்ய அனுப்பினார்கள்? அபிசீனியா நாட்டிற்கு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்த குழுவுக்கு தலைவராக யாரை அனுப்பினார்கள்? ஜாபிர் பின் அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. முஸ்லிம்களை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு அனுப்பிய போது அபிசீனியாவை ஆண்ட மன்னர் யார்? மன்னர் நஜாஷி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ஹிஜ்ரத்துக்கு எத்தனை நபர்களை அனுப்பினார்கள்? 11 நபர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முதன் முதலில் மதீனாவுக்கு பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட்ட ஸஹாபி யார்?
முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் போது எத்தனை நாட்கள் குகையில் இருந்தார்கள்? 3 நாட்கள்.